Hi friends, welcome to Akshaya Kitchen Recipes. இன்றைக்கி இந்த வீடியோவில் வெறும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் மட்டும் சேர்த்து நல்ல ஃபில்லிங்கான டிஃப்ரெண்ட்டான பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்யறதுனா பார்க்க போகிறோம். வழக்கமாக நம்ம செய்கிற இட்லி தோசைக்கு பதிலாக புதுமையான சுவையில் இது மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சூப்பராக அருமையாக இருக்கும். இப்போ இதை செய்யறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் முக்கால் கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். கூடவே அதே கப்பில் கால் கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். மொத்தமாக ஒரு கப் அளவுக்கு மாவு சேர்த்துருக்கேன். இதோட தேவையான அளவு உப்பு சேர்த்து மாவோட நல்லா கலந்துக்கலாம். கலந்த பிறகு இதில் மாவு எடுத்த கப்பாலே ஒரு கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி ஃபஸ்ட்டு கலந்துக்கலாம். கட்டிகள் இல்லாமல் நல்லா தோசை மாவு பதத்துக்கு கலந்துக்கலாம். இப்போ கொஞ்சம் திக்காக இருக்குது. இன்னும் ஒரு அரை கப் அளவுக்கு எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துக்கலாம். மொத்தமாக 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்க்க தேவையில்லை. இந்த அளவுக்கு மாவை கலந்து எடுத்துக்கங்க. இந்த மாவை ஊரெல்லாம் வைக்க வேண்டியது இல்லைங்க. இது மாதிரி கலந்த பிறகு இப்போ இதில் வெஜிடபிள்லாம் சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸில் ஒரு வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே பொடியாக கட் பண்ண 2 பச்சை மிளகா, கூடவே ஒரு மீடியம் சைஸ் பழுத்த தக்காளியை உள்ள விதைகள் இல்லாமல் ஸ்கின்னை மட்டும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. இதோட மீடியம் சைஸ் கேரட்டையும் துருவி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை மல்லி இலைகள் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்து மாவோட நல்லா கலந்துக்கலாம். இதில் நான் உங்களுக்கு பச்சை மிளகா சேர்க்க விருப்பம் இல்லாட்டி நீங்கள் இதில் மிளகாய்த்தூள் கூட சேர்த்துக்கலாம். இப்போ வெஜிடபிள்லாம் சேர்த்து மாவோட நல்லா கலந்துக்கங்க. வெஜிடபிள்லாம் சேர்த்த பிறகு கொஞ்சம் மாவு திக்கான பதத்துக்கு வந்திருக்கு. மாவு கரெக்டாக இந்த பதத்துக்கு தான் இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த பதத்துக்கு மாவை கலந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த மாவை ஊற்றி எடுக்கிறதுக்கு வானலில் 2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா தண்ணி சூடான பிறகு இது மேலே ஸ்டீமர் பிளேட் இருந்தால் போட்டுடுங்க. போட்டு இந்த பிளேட் நல்லா சூடாகணும். சூடான பிறகு இதில் நம்ம கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கலாம். ஒரு முறை எண்ணெய் தடவினீங்கன்னா போதும். தடவிட்டு இதில் கலந்து வச்ச மாவுலேருந்து ஒரு 2 கரண்டி அளவு மாவை ஊற்றி கொஞ்சம் தடிமனாக தீத்திக்கலாம். ரொம்ப மெலிசாக இல்லாமல் கொஞ்சம் தடிமனாக தீத்திங்க. நல்லா பிளேட்டு சூடான பிறகு நீங்கள் மாவு ஊற்றுனீங்கன்னா தான் கீழே ஓட்டையில் வடியாமல் இருக்கும். இப்போ மாவு ஊற்றிட்டு இதை அப்படியே ஒரு கிட்டில் போட்டு மூடிடுங்க. மூடி ஹை ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். வெந்த பிறகு அப்படியே எடுத்துடலாம். மேலே தொட்டு பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் இருக்கணும். இப்போ பாருங்கள், அடியிலையும் வெந்து மேலேயும் வெந்திருக்கு. இது மாதிரி மாவு எல்லாத்தையும் ஊற்றி எடுத்து ஆற வச்சுக்கலாம். அப்படியே ஆறட்டும். இப்போ ஒரு ஃப்ரை பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி சூடானதும் 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா பொரிய வச்சுக்கோங்க. கடலைப்பருப்பு செவந்து கடுகு சீரகம் பொரிஞ்சு வரட்டும். இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சதும் இதோட ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கூடவே சின்னதாக ஒரு வெங்காயத்தையும் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்து இதை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் இதோட கொஞ்சமாக மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம்.
1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா பொடி. இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சமாக பார்த்து சேர்த்துக்கங்க. நம்ம ஏற்கனவே மாவில் உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்த பிறகு இதில் நம்ம ஊற்றி எடுத்த தோசையை இது மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. எல்லாத்தையுமே கட் பண்ணி சேர்த்து இந்த மசாலாவோடு நல்லா கலந்துக்கலாம். இது மாதிரி நல்லா ஒரு முறை கலந்துட்டு இப்போ இதோட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இட்லி பொடியை மேலே அப்படியே தூவிக்கலாம். தூவிட்டு இது கூடவே ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்துடுங்க. நல்லா இட்லி பொடி மசாலா எல்லாம் நல்லா பீசஸில் எல்லா இடமும் கோட்டாகிற மாதிரி கலந்துக்கங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்த பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை சுட சுட பிளேட்டில் மாற்றி பரிமாறலாம். நல்லா சுட சுட சாப்பிட ரொம்ப சூப்பராக நல்லா காரசாரமாக அருமையாக இருக்கும். இதை நீங்கள் மாலை நேரத்தில் ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு தரலாம். நைட்டு டின்னருக்கும் ஈஸியாக செஞ்சு தரலாம். வீட்டில் இட்லி தோசைக்கு மாவில்லாத சமயங்களில் சட்டுன்னு செய்யக்கூடிய இந்த புதுமையான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியை இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.